வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு கன்சாலிடேஷனை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் நம்ம மார்க்கெட்டில் இன்னைக்கோட டேலையும் ஏற்பட்டிருக்கு. கரண்டாக நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு நூற்றி நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நேற்று என்ன நடந்ததோ அதே தான் இன்றைக்கும் நடந்திருக்கு. ஸோ ஆக்சிஸ் பேங்க் மட்டும்தான் லார்ஜ் கேப் சைட்டில் ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. மற்ற லார்ஜ் கேப் பங்குகள் எதுவுமே இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. எல்லாமே ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே சமயத்தில் பிஎஸ்யூ வங்கி பங்குகள் இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கு. நேற்றும் இதே தான் நடந்தது. பிஎஸ்யூ வங்கி பங்குகள் நேற்று ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணுச்சு. இன்னைக்கு அதில் வந்து பாதிக்கும் கொஞ்சம் குறைவான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டாக கனரா பேங்க் பார்க்கும்போது ஒரு சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. பிஎன்பி பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் ஒரு சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. மற்ற பிஎஸ்யூ வங்கி பங்குகள் பார்க்கும்போதும் இன்னைக்கு டேல ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் இந்த ஒரு ஏற்றம் வந்து தொடருமான்ட்டு. மேபி இன்னும் சில நாட்கள் தொடர்ந்து இருந்ததுன்னா சூப்பரான ஒரு சான்ஸாக இருக்கும் இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் வந்து பண்ணுறதுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸோட பைபேக் பற்றியான அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் நமக்கு வந்து கிடைக்காம தான் வந்து இருக்குது. ஸோ இன்னைக்கு டே ஈவினிங்கில் எப்படியும் வந்துடும் நான் நினைக்கிறேன். நம்ம ஈவினிங் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது இன்ஃபோசிஸோட பைபேக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னைக்கு டேல இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது ஒரு ஒன்றரை சதவீதம் கிட்ட ஒரு இறக்கத்தை வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி மற்ற ஐடி பங்குகளும் இன்னைக்கு டேல பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. எல்லாமே இன்னைக்கு டேல ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. டிசிஎஸ் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக பாசிட்டிவான ஒரு பர்ஃபார்மன்ஸை இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ எப்படி இன்ஃபோசிஸில் வந்து ஒரு பைபேக் அனௌன்ஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி டிசிஎஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பைபேக் அனௌன்ஸ் பண்ண போகிறதா ஒரு ரூமர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அதுதான் முக்கிய செய்தியாக இருக்குது. இன்கேஸ் டிசிஎஸும் ஒரு பைபேக்கை அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா நம்மளை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக கரெக்டாக வந்து த்ரீ தௌசண்டில் வந்து ஒரு நல்ல குவான்டிட்டிஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பைபேக் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா உடனடியான ஒரு ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா சிறிதளவு நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வந்து பைபேக்கில் நம்மளால் கொடுக்க முடியாது. ஸோ ஒரு ரேஷியோ வந்து வைப்பாங்க. ஏழு ஷேர் இருந்தால் ஒரு ஷேர் வந்து எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு. அப்படி எடுத்துக்கிட்டால் கூட அது ஒரு நல்ல விஷயமா தான் வந்து நான் பார்க்குறேன். டெஃபினட்டாக வந்து பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். ஸோ ஏன் வந்து பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்னா இப்போதைக்கு ஐடி செக்டர் பங்குகள் பெருசாக ஒரு மூவ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. இடப்பட்ட டைமில் நமக்கு ஏதாச்சும் ஒரு இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கரெக்டாக கேப்சர் பண்ணிக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இதுக்கு முன்னாடி கூட பைபேக் ஒரு ரெண்டு டைம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி டூ நினைக்கிறேன், டுவெண்ட்டி டூ அடுத்தது டுவெண்ட்டி ஃபோரா டுவெண்ட்டி த்ரீயான்னு தெரியல. ஸோ ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு டைம் அனௌன்ஸ் பண்ணும்போது இருந்த ஒரு விலைக்கிட்ட தான் இன்னும் இருக்குது. ஸோ பெருசாக எந்த ஒரு மாற்றமும் டிசிஎஸ்ல வந்து ஏற்படலை. அதனால் பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதை நம்ம கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணணும். பட் பைபேக் வருமாங்கிறது தெரில.
வந்ததுன்னா அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. டெஃபினட்டாக நான் யூஸ் பண்ணுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ டிசிஎஸ் கிட்டேருந்து இன்னொரு ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ சிப் டிசைன் சர்வீஸை வந்து இப்போ ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டிலேயே இப்போ பல நிறுவனங்களும் இந்த செமிகண்டக்டரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சிஜி பவர், டாடா, கெயின்ஸ் போன்ற நிறுவனங்கள் செமிகண்டக்டரை வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. ஸோ மேபி இது ஃபியூச்சரில் டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்களுக்கு கூட ஒரு டிசைன் சர்வீஸை வந்து ப்ரொவைட் பண்ணலாம்ங்கிற ஒரு எதிர்பார்ப்பு போயிட்டுருக்கு. இது டிசிஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸ். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி. ஸோ டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி இந்த நிறுவனம் அடாப்ட் ஆகி அதனுடைய வளர்ச்சியை கொடுக்குங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. ஸோ பார்ப்போம். ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடச்சிருக்கு, அதை பக்காவாக வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மேபி அகெயின் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ஏதாச்சும் ட்ரம்ப் மூலியமாக கிடச்சிதுன்னா அந்த வாய்ப்பையும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணணும். ஸோ தொடர்ந்து நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது உடனடியாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி டேயில் கெயில், ஜிஎஸ்பிஎல் போன்ற பங்குகள் ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. உதாரணத்துக்கு ஜெ கெயில் பார்க்கும்போது மூணு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஜிஎஸ்பிஎல் பார்க்கும்போது ஒரு நாலு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டேரிஃப் ஹைக் நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணோம். இந்த பைப்லைனுக்கான அந்த டிரான்ஸ்மிஷனுக்கான டேரிஃபை வந்து உயர்த்த போகிறதா ஒரு அப்டேட் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதுவும் செப்டம்பர் மாதத்துல தான். ஸோ இந்த டேரிஃப் ஹைக்னால இந்த டிரான்ஸ்மிஷன் கேஸ் டிரான்ஸ்மிஷன் பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. அதனால கெயில் அண்ட் ஜிஎஸ்பிஎல் போன்ற நிறுவனங்கள் இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்பிஎல் பார்க்கும்போது டிவிடெண்டோட எக்ஸ் டேட் நேற்று தான் ஒரு அஞ்சு ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுவும் நமக்கு ஒரு பெனிஃபிட் தான். டூ செவன்ட்டி கிட்ட நமக்கு ஜிஎஸ்பிஎல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஏற்பட்டது. அங்கேருந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்து அகைன் டூ நைன்ட்டிக்கு வந்துட்டு இப்போ கரண்ட்டாக முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம். இன்னும் இந்த மெர்ஜர் நியூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ மெர்ஜரில் ஒரு பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தொடர்ந்து வந்து நம்ம வெயிட் பண்ணுவோம். இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்தாலும் உங்கள் கூட நான் கண்டிப்பாக அப்கமிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஃபார்மா பங்குகள் பற்றியான செய்திகள். இதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடியது நம்ம ஆரோ ஃபார்மாவை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஆரோ ஃபார்மா அட்டகாசமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. கரண்ட்டாக அஞ்சரை சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. என்ன நியூஸ்ன்னு கேட்டால், ஸோ போன மாதம் ஒரு நியூஸ்னால இந்த ஆரோ ஃபார்மாவை இறக்குனாங்க. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஸோ இந்த ஜென்டிவாவை வந்து பை பண்ண போகிறனால இந்த ஆரோ ஃபார்மாவை இறக்குனாங்க. இப்போது அதே ஜென்டிவாவை பை பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஃபா இந்த ஆரோ ஃபார்மாவை தூக்கி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட். பட் உள்ளே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டடி பண்ணி தான் நம்ம ஒரு டெசிஷனை வந்து மேக் பண்ணணும். ஸோ ஒரு நாள் ஒரே நியூஸுக்கு ரெண்டு விதமாக ரியாக்ட் பண்ணக்கூடிய சைக்கோங்கெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் தான் வந்து இருக்காங்கங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏற்றி இறக்கி விளையாடுறதே இவங்களுடைய வேலையாக வந்து போயிருச்சு. பட் நமக்கெல்லாம் எந்த ஒரு கவலையும் இல்லை. ஐநூறுரூவா கிட்ட இந்த ஆரோ ஃபார்மா வந்து ஃபோக்கஸ் பண்ணது. ஸோ இப்போது ஒரு நல்ல ரேஞ்சில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு பெரிய அளவுக்கான ஒரு டீல் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. So four point eight billion dollar மதிப்பில் இந்த ஜென்டிவாவை வந்து பை பண்ண போகிறாங்க. இதன் மூலிமா ஓ டு சி, ஓடிசி, அதுக்கப்புறம் ஜெனரிக்ல இந்த ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஆரோ ஃபார்மாக்கு ஒரு முக்கிய லீட் கிடைக்கும். ஆல்ரெடி இவங்க யூரோப் அண்ட் இந்த யூஎஸ்ல நல்ல ரெவன்யூவை வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பயோட் மூலியமா இன்னும் இவங்களுடைய ஜெனரிக் ஸ்பேஸை ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. மேபி நமக்கு ஃபியூச்சரில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா அப்போ இந்த ஆரோ ஃபார்மா வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். இந்த ஆரோ ஃபார்மா ஐநூறுரூவாய்க்கு கீழே போகும்போது ஸோ நம்ம இதை தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஃப்ராடு அப்படின்ட்டு முடிச்சு விட்டாங்க. கமெண்ட் செக்ஷனில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு, இந்த கம்பெனியில் ஓனர் மேலே கேஸ் இருக்குது அப்படி இப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு செய்தி வரும்போது மட்டும்தான் பங்குகள் ஒரு நல்ல அட்ராக்டிவான ஒரு இடத்துல வந்து கிடைக்கும். ஸோ அதை விட்டுட்டு எல்லாம் நல்லா இருக்கும்போது இப்போ அந்த மாதிரியான செய்திகளை நீங்கள் எங்கேயுமே வந்து கேள்விப்பட மாட்டீங்க. ஸோ ஒரு பங்கு கீழே இறங்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு பிளைண்டாக வந்து அவாய்ட் பண்ணவும் கூடாது, பிளைண்டாக வந்து அதை வாங்கவும் கூடாது. ஸோ உண்மையிலேயே இது ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்துமாங்கிறத ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி பிஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தது நம்ம அதில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுக்கு ஒரு பெட்டரான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்துங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் திரும்ப நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதில் ஏற்படுதான்ட்டு. ஸோ அதே மாதிரி அடுத்த ஒரு செய்தி ஃபார்மா தான் டாக்டர் ரெட்டி கிட்டேருந்து வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி டே ஓப்பனிங்கில் டாக்டர் ரெட்டி ஒரு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தெல்லாம் வந்து கொடுத்துருந்தது. இப்போ பார்க்கும்போது கரண்ட்டாக ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. என்ன செய்தி அப்படின்னா, ஸோ இந்த ஆன்டிவெர்டிகோ வந்து நர்வஸ் சிஸ்டத்துக்கான ட்ரக்கை வந்து ஜான்சன் அண்ட் ஜான்சன் ஃபார்மா கிட்டேருந்து அந்த ட்ரக்கை வந்து ஒரு ஐம்பது மில்லியன் டாலருக்கு அக்யூர் பண்ணுறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு இன்வெஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா சில கன்சர்னை வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதோட பைஅவுட் வந்து கொஞ்சம் மிகப்படுத்தப்பட்ட வேல்யூவா அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களை வந்து வச்சுருக்காங்க. இதனால் இந்த பங்கு கீழே இறங்கி இருக்கிறதா சொன்னாலும் கூட இது ஒரு நல்ல ஒரு மூவாக தான் டாக்டர் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி புது புது மருந்துகளை வந்து உள்ளே இறக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ போர்ட்ஃபோலியோவாக வந்து இன்னும் பெரிய அளவுக்கு வந்து பெருக்கணும். இப்போ இப்படி இருந்தாலும் லாங் டேர்மில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை டாக்டர் ரெட்டி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நண்பர்களும் பார்க்கும்போது டாக்டர் ரெட்டியே கேட்டிருந்தாங்க, ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நான் மேலே வாங்கியிருக்கேன், ஸோ இது என்ன பண்ணலாம், மேபி ஆயிரத்தி முந்நூறு வந்ததுன்னா விற்றுட்டு வெளியே போயிடலாமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நண்பர்கள்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம வாங்கிட்டோம், வாங்கும்போது கண்டிப்பாக லாங் டேர்ம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து வாங்கியிருப்போம். ஸோ கீழே இறங்கி அது திரும்ப நம்ம வாங்கின ப்ரைஸை ரீச்சே பண்ணலின்னா புதுசாக இருக்க வந்து பங்குகள் வாங்கினவங்களுக்கு ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். என்னடா இது ஏற மாட்டேங்குது, பேசாமல் கொடுத்துடலாமா வாங்கின காஸ்ட் வந்ததுன்னா அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி தான் நம்ம முதலீட்டில் வந்து ஜெயிக்கணும். ஸோ இப்போதைக்கு டாக்டர் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸோ ஒன்று ரெண்டு அப்படின்ட்டு வேணால் கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு கீழே போச்சுன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மேபி அதுக்கு மேலே போய் வாங்குறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க். அதே மாதிரி பல்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இன்னும் வந்து டாக்டர் ரெட்டியில் என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்படலை. ஸோ இப்போதைக்கு இந்த ஃபார்மா செக்டரில் ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து நடக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நான் வந்து வெயிட் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி நான் ஃபார்மா பங்குகளை பலதும் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஃபார்மா பீஸ்லேயும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த ஒரு இடத்துலையும் அவசரமான ஒரு முடிவை நான் எடுக்கவே மாட்டேன். மேபி அந்த மாதிரி அவசரமான ஒரு முடிவெடுத்து குளோபலாக ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் ஆச்சுன்னா அந்த டைமில் இந்த ஃபார்மா கம்பெனிஸ் ஒரு பெரிய சரிவை பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பெரிய ஒரு சரிவை சந்திக்கும் போதெல்லாம் நான் வந்து இந்த பங்குகளை பார்த்துருக்கேன். உதாரணத்துக்கு டுவெண்ட்டி டூவில் ஒரு நல்ல இறக்கம் இந்த ஃபார்மா பங்குகளில் வந்து ஏற்பட்டது. அப்போ தான் பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த ஃபார்மா பங்குகள்லேயே எனக்கு வந்து ஏற்பட்டது. ஸோ அதனால் திரும்ப அந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். மேபி உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா காஸ்ட் வரும்போது கொடுத்துட்டு அகெயின் ஒரு லோ வந்ததுன்னா வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். மேபி லாங் டேர்மாக இருந்ததுன்னா அப்படியே விட்டுட்டு பெருசாக அதை பார்க்காம யோசிக்காமல் இருந்தாலே போதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ஸோ பயோகான் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, பயோகான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி யூஎஸில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க. அந்த கம்பெனியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஸோ இந்த ஃபெசிலிட்டியை வந்து விரிவுபடுத்தியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ பயோகானோட ஃபஸ்ட்டு ஃபெசிலிட்டியாக இருக்குது. இது பயோகானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. பட் இந்த பயோகானில் கடன் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ தான் அவங்க ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்காங்க. தரமான கம்பெனி, மாற்று கருத்து இல்லை. பட் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி பொறுமையாக ஒரு நல்ல லெவல் வரும்போது ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். அடுத்தது கோல்டு இடிஎஃப்ல வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தொம்பது கோடி அளவுக்கு விட்ராவல் நடந்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போ நேற்று கூட ஒரு கமெண்ட் வந்து பார்த்துருந்த ஒரு நண்பர் கேட்டிருந்தார் என்னன்னா, ஸோ இந்த gold E T F and silver E T F வந்து இப்போ வாங்கலாமா அப்படிங்கிற கேள்வி. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஹை ப்ரைஸில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. தினமும் பார்த்தீங்கன்னா தங்கம் ஏறுது ஏறுதுங்கிறத காதில் கேட்டு உங்களை அறியாமையே ஃபோமோக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ கோல்டு ஒரு நல்ல அசெட், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பட் இந்த கோல்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சொத்தாக தான் வந்து கருத முடியுமே தவிர ஒரு பெரிய ஒரு முதலீட்டு வாய்ப்பாக என்ன கருத முடியாது. இது என்னுடைய கருத்து. மேபி இப்போ நான் வந்து தங்கத்தை வாங்குறேன் அப்படின்னா ஸோ திருப்பி அதை விற்கிறதுக்கான ஒரு மனசே எனக்கு வராது. பெரும்பாலானோர் இந்த ஒரு மனநிலைமையில இருப்பாங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கூட கேட்டு பாருங்க, கோல்டை வாங்கி வச்சிருக்கீங்க, அது டெய்லி ஏறுதா என்னன்னு கூட நம்மளாம் பார்க்க மாட்டோம். ஏறுதுன்னு தெரியும், பட் ஏறுது அப்படிங்கிறதுக்காக கோல்டை வித்தரலாங்கிற ஒரு மைண்ட் செட் வராது. இதுதான் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம். இது பர்சனலாக நான் ஃபீல் பண்ணுறது. ஏன்னா கோல்டை விற்கிறதுக்கான ஒரு மனசு சென்டிமெண்ட்டாக வீட்லேயும் வராது, நமக்கும் வராதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ பங்குகளில் முதலீடு பண்ணுங்க. நல்ல ஒரு வாய்ப்பு வரும்போது நல்ல ஸ்டாக்கை வாங்கி போட்டு ஒரு நல்ல லாபத்தை பார்க்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். கோல்டில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த இடத்துல நம்ம விற்க முடியாது. ஸோ அதனால் எவ்வளோ காசு இருக்கோ அப்பப்போ போய் கோல்டை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. பட் விற்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக கோல்டில் முதலீடு பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக இருக்காது. ஸோ இதை வந்து சொத்தாக பார்க்கறதுக்கு மட்டுமே ட்ரை பண்ணுங்க. அசையா சொத்து அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா கொண்டு போய் வைக்க போகிறோம், இல்லைன்னா விற்க போகிறோம். மற்றபடி இந்த கோல்டை நம்ம டச்சே பண்ண மாட்டோம். அதனால இது ஒரு அசையா சொத்து என்னை பொறுத்த வரைக்கும். பட் பங்குகளில் முதலீடு செய்வது ஸோ அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் பங்குகளில் முதலீடு பண்ணுறோம். அதனால gold investment and stock investment இது ரெண்டையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ ஃபோமோவில் டெய்லி ஏறுது டெய்லி ஏறுது அப்படிங்கிறத காதில் கேட்டு கேட்டு ஸோ அந்த இடத்துல முதலீடு பண்ணி திரும்ப மாட்டிக்காதீங்க. தங்கமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப பீக்கில் வந்து முதலீடு பண்ணி ஸோ உங்கள் பணத்தை கொண்டு போய் அப்படியே லாக் பண்ணி வச்சிடாதீங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இது என்னுடைய ஒரு ஒப்பீனியன் மட்டும்தான், டிசிஷன் உங்களோடது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஹையரை வந்து பை பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்தது. ஸோ இதில் பலரும் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த வரிசையில் ஃப்ரண்ட் ரன்னராக இருந்தது பாரதி ஏர்டெலோட குழுமம் தான். இப்போ பாரதி ஏர்டெலோட குழுமம் பார்த்தீங்கன்னா இந்த ஹையரை வாங்குறதுலேருந்து விலகிட்டதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. காரணம் வேல்யூவேஷன் சரியாக வரல. ஸோ இந்த வேல்யூவேஷன்லாம் ஹையரை எங்களால் வாங்க முடியாதுன்ட்டு வெளியே வந்திருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பின்னடைவு, ஹையரை வந்து சேல்ஸ் பண்ணுறதில்ல. பார்ப்போம், இதே மாதிரி தான் போகும். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப வேல்யூவேஷன் குறைஞ்சதுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக இருக்குது. யார் கைக்கு இந்த ஹையர் போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஸோ ஒரு இன்னொரு ஒரு அப்டேட் என்டிபிசி வந்து கேட்டிருந்தாங்க. இதை நேற்றே வந்து அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன், இந்த மாதிரி தான் வந்து மறந்துடுறேன். ஸோ இப்போது என்டிபிசி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. என்டிபிசி பொறுத்த வரைக்கும் இந்த ஸோ என்டிபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி முப்பது நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முந்நூறு இதுக்கு முன்னாடின்னு கூட நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிது இறங்கும்போது. ஸோ இந்த முந்நூற்றி முப்பதுக்கு கீழே போகும்போது மேபி புதுசாக இருந்ததுன்னா கொஞ்சம் குவான்டிட்டிஸ் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ஒரு லாங் டேர்முக்கு ஒரு தரமான பங்கு, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஸோ அதே மாதிரி பலரும் கேள்வி இருக்குது, பல்க் பையிங்கா இல்லை நம்ம சிப்பா அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் சிப்பு தான். இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் மேபி ஒரு டூ ஃபிஃப்டிக்கு கீழெல்லாம் போகுது அப்படின்னா ஒரு பல்க் பையிங் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கலாம். இப்போது பெரிய பெரிய ஒரு நல்ல லார்ஜ் கேப் பங்குகள் பார்க்கும்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம இருக்கும். உதாரணத்துக்கு ஐடிசி எடுத்துக்கலாம். ஐடிசி எல்லாம் இப்போ நமக்கு அக்யூமுலேட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் ரிலையன்ஸ் இதுக்கு முன்னாடி அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு இடத்துல இருந்தது. ஸோ ஹெச்டிஎஃப்சி இதுக்கு முன்னாடி நம்ம இதே மாதிரி வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல பங்குகளை வந்து நம்ம சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து தரமான குவாலிட்டியான பங்குகள். ஸோ இந்த மாதிரியான குவாலிட்டியான பங்குகள் நமக்கு ஒரு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்தில் ஒரு நல்ல ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது பல்க் பையிங் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணணும். ஸோ இது வந்து என்னுடைய ஒரு பிளான். இந்த பிளான் உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான கம்பெனி இந்த என்டிபிசி. ஸோ இந்த பவர் செக்டரை பொறுத்த வரைக்கும் லீடர் கம்பெனியாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த என்டிபிசி. ஸோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன் கெப்பாசிட்டி எந்த ஒரு பவர் கம்பெனிக்கும் இல்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டியை உயர்த்துற ஒரு நோக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இயங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நியூக்ளியராக இருக்கட்டும், தெர்மலாக இருக்கட்டும், ரெனியூபிளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கக்கூடிய கம்பெனிஸாக ஒரு நல்ல இடத்துல வாங்குறதுல எந்த ஒரு தவறும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. பட் டிசிஷன் உங்களோடது, நீங்கள் பார்த்து எடுத்துக்கிறது தான் உங்களுடைய ஒரு விருப்பம். ஸோ இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.